ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. ஆம் செல்லமே, அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான் உனக்கு. இந்த சாயப்பா தருவதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. விதியோ சதியோ உன் வாய்ப்பை தட்டி பறிக்கலாம், ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. எந்த இடத்தில் எந்த காரணத்திற்காக நீ உதாசீனப்படுத்தப்பட்டாய் என்று நினைக்கிறாயோ அங்குதான் உன் வெற்றிக்கான முதல் படி தொடங்குகிறது. கவலைப்படாதே. எதிலும் அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட நிச்சயமாக உன்னை வந்தடையும். ஆம், உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக வரப்போகிறது. எப்போது உன் பேச்சிற்கு ஒருவர் இடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. பிறகு அவர்களே உன் இல்லத்தை தேடி வரும் அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை நடத்து. உன்னை தேடி எல்லோரும் வருவார்கள் என் செல்லமே. எப்படி தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் எல்லாம் தானாகவே தங்கிவிடும், அதுபோலத்தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அவைகள் எல்லாம் அடங்கிவிடும். இந்த சாயப்பா மேல் சந்தேகம் இல்லாமல் அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் நினைத்தால் எப்படிப்பட்ட சூழலையும் மாற்றி விடுவார் என முதலில் உன் மனதில் எண்ணிக்கொள். உன் சங்கடங்களை போக்கவும் சந்தோஷத்தை நிலைக்க வைக்கவும் என்னால் மட்டுமே முடியும் என நினைத்துக்கொள். இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதம் விமர்சனம். அதை தடுக்க வேண்டிய ஆயுதமே புன்னகை. கூடியவரை புன்னகையோடு வாழ்க்கையை வாழ நினை. நம் வாழ்வில் குறுக்கிடும் ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயம் கற்றுத்தருகிறதல்லவா? உன்னை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக நிற்பதுதான் உன் வெற்றி. அன்பு கொண்ட நெஞ்சங்களும் நம்மை வெறுக்கும் தருணத்தில் புரிகின்றது. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் கெட்ட செயல்களின் பலன்கள் உடல் நோயாக மனதில் துன்பமெடுத்து வாட்டும். நம்மை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு அதீதமாக அன்பை காட்டு. அதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனை. துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பமும் யாருக்கும் நிரந்தரமில்லை. வாழ்வில் இரண்டும் மாறி மாறி வரத்தான் செய்யும். மகிழ்ச்சியோடு கடக்க பழகிக்கொள். எது கிடைக்கின்றதோ அதை மனதார கேட்டு இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, நீ செய்வது எது என்பது எனக்கு நன்றாக தெரியும். நியாயமாகச் செய்.
நம் சாயப்பா என்று சாயி சாயி என்று என் நாமத்தை கூறும் உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உனக்காக நீ நினைத்த காரியத்தோடு ஒரு அதிர்ஷ்டமான புதிய உறவு உன்னை தேடி வருகிறது. ஆம் செல்லமே, அதை நான் தான் அனுப்பி வைத்திருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ள மட்டும் நீ தயாராக இரு. அதை பெற்றுக்கொண்டால் உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்தது என்று நினைத்து அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ என் மீது சற்று வருத்தத்துடன் இருந்தாய். அதனால்தான் நான் உன் வீட்டில் வேறு ஒருவரின் கனவில் வந்து என்னை வழிபடச் சொன்னேன். உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு பிடித்தமானவைதான். உன் வாழ்வில் நிகழும் ஏற்றத்தாழ்வு கண்டு வழிபாட்டினை மட்டும் நிறுத்தாதே. எந்த அளவிற்கு இரக்கம் உள்ளதோ அந்த அளவிற்கு ஏற்றமும் இருக்கும். புரிகிறதா? நீ என்னிடம் உன்னுடைய மனக்குறைகளை கொட்டி தீர்த்து விட்டாய் அல்லவா? கவலைப்படாதே. உன் மனவேதனை எதுவாக இருந்தாலும் அதை இந்த சாயப்பா நிச்சயமாக மாற்றித் தருகிறேன். உனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் நீ கலங்குகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. கலங்காதே என் செல்லமே. செல்லப்பிள்ளை, நீ சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களையே பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து வருகிறாய். துவண்டு போகக்கூடாது. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னை திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை, எப்போது என் பிள்ளையாயும் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயமாக இந்த சாயப்பா வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். ஆம் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று பதிவிடு என் செல்லமே. நீ எந்த நேரத்தில் அதை பதிவிட்டாயோ அந்த நொடி வரை உனக்கு இருக்கும் பணக்கஷ்டம், துன்பம் மற்றும் மனக்கவலை எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்கிட்ட வந்து சேரும். உன்னுடைய புதிய உறவை நான் அனுப்பியிருக்கிறேன். நிச்சயமாக வந்து சேரும். உன்னிடத்தில் நான் உன்னுடன் இருப்பேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறகு ஏன் பயம்? கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நீ விழும்போது எல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போது எல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கவும் இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? எதற்கு பயப்படுகிறாய்? எதற்கு கலங்குகிறாய்? பதற்ற வேண்டாம், கோபப்பட வேண்டாம், சந்தோஷமாக இரு. என்னுடைய பார்வை எப்பொழுதும் உன் குடும்பத்தின் மீது தான் எப்பொழுதும் உன் குடும்பத்தின் மீது தான் இருக்கிறது. இனி நன்றாக வாழப்போகிறாய். உனக்கு இருந்த திருஷ்டி எல்லாம் ஓடிவிட்டது. இனி நீ ராஜயோகத்தில் இருப்பாய் என் செல்லமே. ஆகவே உன் மனதில் எவ்வளவு வலிகளை நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக போக்குவேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்குவேன். ஆம் செல்லமே. ஆகவே நான் சொல்வதை அவசரப்பட்டு நிராகரிக்காமல் நான் உன் இல்லத்திற்கு ஒரு புதிய உறவை ஒன்று அனுப்பியிருக்கிறேன் என் செல்லமே. அதை பெற்றுக்கொள்ள மட்டும் நீ தயாராக இரு. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? சில நேரங்களில் உனக்கான சில நல்லதொரு மாற்றங்கள் நடக்கும்போது நீ முதலில் அதை நம்ப மறுப்பாய். நமக்கா இப்படி நடக்கிறது, இது நமக்கானது இல்லை, நமக்கெல்லாம் நல்லது நடக்க வாய்ப்பே இல்லை என்று வரும் வாய்ப்புகளை நீ தள்ளிவிட்டு கொண்டிருக்கிறாய். அப்படி மட்டும் செய்யாதே. உன் வாழ்வில் மாற்றங்களை தருபவன் இந்த சாயப்பா. சில சமயம் அதிசயமாக தோன்றும், ஆனால் உண்மை அது. உன் வாழ்விலும் நிச்சயமாக நல்லதொரு அதிசயத்தை காண்பாய் என் செல்லமே. ஆகவே என் செல்லப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் இனி நடக்கப் போகிறது. நான் உன்னை தேர்வு செய்து விட்டேன். உன் கனவில் வந்து நிச்சயமாக நல்லதொரு காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உன் இல்லத்திற்கு ஒரு புதிய உறவை அனுப்பியிருக்கிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு, நிராகரிக்காதே. எதுவாயிருந்தாலும் பெற்றுக்கொள் என் செல்லமே. அது உனக்கானது தான் படைக்கப்பட்டது. பொறுமையாக மட்டும் காத்திரு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.